உச்சிஷ்ட கணபதி. உச்சிஷ்ட கணபதியை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்த கணபதியை நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது நீண்ட ஆண்டுகளாக புத்திர பாக்கியம் இல்லாமல் தவிக்கக்கூடிய அன்பர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். அதே மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமை வந்து மேலோங்கும். கணவன் மனைவிக்குள்ளார அடிக்கடி சண்டை சச்சரவுகள் ஏற்படுது அப்படின்னா இந்த உச்சிஷ்ட கணபதியை வழிபாடு செய்யும் பொழுது கணவன் மனைவிக்குள் ஏற்படக்கூடிய சண்டை சச்சரவுகள்லாம் நீங்கும். மேலும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய உச்சிஷ்ட கணபதியை வழிபாடு செய்யும் பொழுது பில்லி, சூனியம், செய்வனை போன்றவற்றால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான உபாதைகளையும் நீக்கக்கூடிய அமைப்பில் இந்த தலத்தில் உச்சிஷ்ட கணபதி காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இந்த உச்சிஷ்ட கணபதியை வழிபாடு செய்து குழந்தை பாக்கியம் பெற்றிருக்கோம், பிரிந்த கணவன் மனைவி ஒன்று கூடியிருக்கோம் அப்படின்னு சொல்லி இந்த ஆலயம் வந்து சென்ற பக்தர்களோட அசைக்க முடியாத நம்பிக்கையாக வந்து காணப்படுது. மேலும் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது அவங்களோட வாழ்க்கையை வந்து மேன்மை பெறும். விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து வழிபாடு செய்யும் பொழுது அவங்களோட வாழ்க்கையை வந்து மேன்மை பெறும். சுவாதி நட்சத்திரம் மற்றும் பிரதோஷ நாளில் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய வீர நரசிம்மரை நாம் வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய சத்ரு உபாதைகள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி தஞ்சையாளி நகரில் அருள் பாலிக்கக்கூடிய வீர நரசிம்ம பெருமாள் ஆலயத்தை தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா தஞ்சாவூர்லேருந்து கும்பகோணம் செல்லும் சாலையில் தஞ்சாவூர்லேருந்து சுமார் மூணு கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து காணப்படுது. தஞ்சாவூர் பழைய பேருந்து நிலையத்திலேருந்து இந்த ஆலயம் வரத்துக்கு ஆட்டோ வசதி வந்து காணப்படுது. நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் இருபதாவது ஆலயமாக காணப்படுது. தஞ்சை மாமணி கோயில், திருமணிக்குன்ற பெருமாள் கோயில், தஞ்சையாளி நகர் மூன்று ஆலயங்களும் சேர்ந்து ஒரே திவ்ய தேசமாக மங்களாசாசனம் செய்யப்பட்டிருக்கிறது ஒரு தனி சிறப்பு. நம்ம சேனலில் ஏற்கனவே தஞ்சை மாமணி கோயில் மற்றும் மணிக்குன்ற பெருமாள் ஆலயத்தை தரிசனம் பண்ணியிருக்கோம். அதனைத் தொடர்ந்து இன்றைக்கி வந்து தஞ்சையாளி நகரில் அருள்பாலிக்கக்கூடிய வீர நரசிம்மர் பெருமாள் ஆலயத்தை தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். நீங்களே இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரி ஆலயம் சம்மந்தமான பதிவுலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ண வச்சிங்கன்னா கீழே thanks button இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் வந்து பே லிங்க்ஸ் கொடுத்துருக்கேன். ஜாயின் பட்டன் அழுத்தி நம்ம சேனலில் வந்து மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள். வாங்க இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய வீர நரசிம்ம பெருமாளை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். சோழர்கள் மற்றும் நாயக்க மன்னர்களால் வந்து இந்த ஆலயம் வந்து கட்டப்பட்டிருக்கு. ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே பலிபீடம், கொடிமரம் வந்து காணப்படுது. பலிபீடம் மற்றும் கொடிமரத்தை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். திருமங்கை ஆழ்வார் மற்றும் பூதத்தாழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட திவ்ய தேசமாக வந்து காணப்படுது. கொடிமரம் மற்றும் பலிபீடத்தை வந்து தரிசனம் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா கருட பகவானோட சன்னதி வந்து காணப்படுது. வாங்க பெரிய திருவடி கருடாழ்வாரை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவரோட திருநாமம் வீர நரசிம்ம பெருமாள் என்றும் தாயாரோட திருநாமம் தஞ்சை நாயகி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. இந்த ஆலயத்தோட தீர்த்தமாக வெண்ணாறு மற்றும் சூரிய புஷ்கரணி வந்து காணப்படுது. இதுதான் வந்து கருட பகவான் சன்னதி. கருட பகவான் சன்னதிக்கு மேலே பார்த்தாலும் நரசிம்மர் வந்து காணப்படுறாரு. கருட பகவான் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. பெரிய திருவடி கருடாழ்வாரை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம்.
மார்கண்டேய மகரிஷி இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய எம்பெருமான் நாராயணனை வழிபாடு செய்திருக்காரு. மார்கண்டேய மகரிஷிக்கு வந்து இந்த தலத்தில் இருக்கக்கூடிய நரசிம்மர் வந்து காட்சியளித்ததாக வந்து சொல்லப்படுது. வாங்க இப்போ இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய வீர நரசிம்மர் வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். இவர் தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் வீர நரசிம்மர். வீர நரசிம்மர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. ஸ்ரீதேவி மற்றும் பூமி தேவி சமேதராய் வீர நரசிம்மர் வந்து அருள் பாலிக்கிறாரு. நாமக்கல்ல வந்து எப்படி வந்து நரசிம்மர் வந்து காணப்படுவாரோ அதே மாதிரி அமைப்பில் இந்த தலத்துலேயும் வந்து நரசிம்மர் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. நம்ம சேனலில் ஏற்கனவே நாமக்கல் அருள் பாலிக்கக்கூடிய நரசிம்மர் ஆலயத்தை வந்து தரிசனம் பண்ணியிருப்போம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா அந்த வீடியோ தரிசனம் பண்ணுறதுக்கான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், மேலே வந்து காலில் தரேன். அதை பயன்படுத்தி நீங்கள் நாமக்கல் அருள் பாலிக்கக்கூடிய நரசிம்மர் ஆலயத்தை வந்து தரிசனம் பண்ணலாம். இப்போ இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய வீர நரசிம்மரை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வந்துக்கிட்டு இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். வைகுண்டத்திலேயே ஓடக்கூடிய விரஜா நதி இந்த ஆலயம் இருக்கக்கூடிய பகுதியில் வந்து வெண்ணாறு அப்படிங்கிற பேரில் வந்து ஓடுறது ஒரு தனி சிறப்பு. இந்த இடத்துல பாருங்கள், கருடன் வந்து தன்னோட கையில் வந்து பாம்பை வந்து ஏந்தி இருக்கக்கூடிய அமைப்பில் வந்து ஒரு சிற்பம் வந்து காணப்படுது. இப்போ இந்த ஆலயத்தோட தல வரலாறுலாம் நம்ம வந்து பார்த்துடலாம். பராசமுனிவர் ஒரு முறை இந்த ஆலயம் இருக்கக்கூடிய பகுதியில் ஒரு புஷ்கரணி அமைத்து அந்த புஷ்கரணி முழுவதும் அமிர்தத்தை நிரப்பி எம்பெருமான் நாராயணனை குறித்து கடும் தவம் பண்ணிட்டு இருக்காரு. அந்த சமயம் சிவபெருமானிடமிருந்து வரம் பெற்ற கஜமுகாசுரன், தஞ்சகாசுரன், தண்டகாசுரன் மூவரும் வந்து தேவலோகத்துக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய தேவர்களை வந்து துன்பப்படுத்துகிறாங்க. தேவர்களை வந்து போரில் வீழ்த்தி தேவலோகத்தை வந்து கைப்பற்றிடுறாங்க. அதன் பிறகு முனிவர்களை வந்து அவங்க வந்து கொடுமைப்படுத்தணும்னு முடிவு பண்ணி ஒவ்வொரு முனிவரும் வந்து எங்கெல்லாம் யாகம் நடத்துகிறாங்களோ வேள்வி நடத்துகிறாங்களோ அங்கெல்லாம் சென்று அவங்கள வந்து அச்சுறுத்துறது வந்து இந்த மூணு அசுரர்களும் வந்து தங்களோட கடமையாக கொண்டு காணப்படுறாங்க. அவ்வாறு இருக்கும் சூழ்நிலையில் பராச முனிவர் இந்த ஆலயம் இருக்கக்கூடிய பகுதியில் வந்து அமிர்தத்தை வந்து ஒரு புஷ்கரணியில் நிரப்பி யாக வேள்விகள் நடத்துகிறாரு அப்படிங்கிறத கேள்விப்பட்டதும் அமிர்தத்துக்கு ஆசைப்பட்ட அந்த மூணு அசுரர்களும் பராச முனிவரோடு போரிடுறாங்க. இதனால் வந்து சமாளிக்க முடியாமல் பராச முனிவர் சிவபெருமான்கிட்ட முறையிடுறாரு. சிவபெருமான் காளியை ஏவிவிட காளியம் அந்த மூணு அசுரர்களோட போரிடுறாங்க. போரில் வந்து அந்த அசுரர்களை வந்து கொன்னாலும் அவங்க மீண்டும் மீண்டும் உயிர் பெற்று வராங்க. காரணம் என்ன அப்படின்னா அமிர்தம் நிரம்பிய புஷ்கரணியில் இருக்கக்கூடிய அந்த நீரை அவங்க பருகுனதுனால அவங்களுக்கு வந்து மரணம் ஏற்படவில்லை. சிவபெருமான் சொல்லிடுறாரு பராசமுனிவர்கிட்ட, நீங்கள் எம்பெருமான் நாராயணன்கிட்ட தான் முறையிடணும், அவரால் தான் வந்து இவங்களை வந்து சம்காரம் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே பராசமுனிவரும் எம்பெருமான் நாராயணனை சந்தித்து இந்த மூணு அசுரர்களை பற்றி வந்து குறிப்பிடுறாங்க. இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆலயத்தோட தலவிருட்சமான மகிழ மரம் வந்து காணப்படுது. விருச்சிக ராசி அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது அவங்களோட வாழ்க்கையை வந்து மேன்மை பெறும். மூலவரோட விமானத்தை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. மூலவரோட விமானம் வேத சுந்தர விமானம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. மூலவரோட விமானத்தை தரிசனம் பண்ணுறது கோடி புண்ணியத்துக்கு சமம். இப்போ இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய தாயாரை வந்து நம்ம தரிசனம் செய்துட்டு அதன் பிறகு இந்த ஆலயத்தோட வரலாறு தொடர்ந்து பார்க்கலாம். இவங்க தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய தாயார் தஞ்சை நாயகி. தஞ்சை நாயகியை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க.
தஞ்சை நாயகி தாயாரை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஆலயத்தோட தல வரலாறு நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். பராசமுனிவரோட வேண்டுதலுக்கு இணங்க எம்பெருமான் மகாவிஷ்ணு இந்த ஆலயம் இருக்கக்கூடிய பகுதிக்கு வராரு. மூணு அசுரர்களோடையும் போரிடுறாரு. அப்போ வந்து அப்பொழுது தஞ்சகாசுரன் எம்பெருமான் நாராயணனோடு போரிடும் பொழுது தன்னை ஒரு யானையாக மாற்றிக்கொண்டு நாராயணனோடு போரிடுறாரு. எம்பெருமான் நாராயணனும் நரசிம்ம அவதாரம் எடுத்து அந்த யானையோடு போரிட்டு யானை வடிவில் இருந்த தஞ்சகாசுரனை எம்பெருமான் நாராயணன் நரசிம்ம வடிவம் கொண்டு அவனை வந்து அழிச்சிடுறாரு. அதன் பிறகு வந்து தன்னோட தவறுக்கு வருந்திய தஞ்சகாசுரன் எனக்கு வந்து காட்சியளித்து என்னை வந்து சம்காரம் செய்த இதே நரசிம்மர் கோலத்திலே இந்த ஆலயத்தில் வந்து நீங்கள் எழுந்து அருள் புரியணும், உங்களை வேண்டி வரக்கூடிய பக்தர்களுக்கு வேண்டும் வரங்களை வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி வரம் வாங்கிக்கிறாரு. அதே மாதிரி நான் வீழ்ந்த இடம் அப்படிங்கிறதுனால இந்த ஊர் வந்து என்னோட பெயராலே அழைக்கப்படணும் அப்படின்னு சொல்லி வரத்தையும் வாங்கிடுறாரு. தஞ்சகாசுரன் வீழ்ந்த ஊர் அப்படிங்கிறதுனால தஞ்சகனூர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டு காலப்போக்கில் தஞ்சாவூர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. பிரதோஷத்தன்று என்ற தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய வீர நரசிம்மரை நாம் வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய எதிரி தொல்லைகள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். நம்ம வந்து செய்யக்கூடிய தொழில் அல்லது உத்தியோகத்தில் வந்து நமக்கு வந்து சத்ருக்களால் ஏதாவது உபாதை ஏற்படுது அப்படின்னா அந்த சத்ரு உபாதையில் நீங்கிறதுக்காக இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய வீர நரசிம்மரை வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய சத்ரு உபாதைகள் அனைத்து நீங்கும். இப்போ வந்து ஆலயத்தோட பிரகாரங்களை வளம் வந்துட்டு இருக்கோம். பிரகாரத்தில் பார்த்தோம் அப்படின்னா உச்சிஷ்ட கணபதி வந்து காணப்படுறாரு. இவர் தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய உச்சிஷ்ட கணபதி. உச்சிஷ்ட கணபதி வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்த கணபதியை நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது நீண்ட ஆண்டுகளாக புத்திர பாக்கியம் இல்லாமல் தவிக்கக்கூடிய அன்பர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். அதே மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமை வந்து மேலோங்கும். கணவன் மனைவிக்குள்ளார அடிக்கடி சண்டை சச்சரவுகள் ஏற்படுது அப்படின்னா இந்த உச்சிஷ்ட கணபதியை வழிபாடு செய்யும் பொழுது கணவன் மனைவிக்குள் ஏற்படக்கூடிய சண்டை சச்சரவுகளாக நீங்கும். மேலும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய உச்சிஷ்ட கணபதியை வழிபாடு செய்யும் பொழுது பில்லி, சூனியம், செய்வனை போன்றவற்றால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான உபாதைகளையும் நீக்கக்கூடிய அமைப்பில் இந்த தலத்தில் உச்சிஷ்ட கணபதி காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இந்த உச்சிஷ்ட கணபதியை வழிபாடு செய்து குழந்தை பாக்கியம் பெற்றிருக்கோம், பிரிந்த கணவன் மனைவி ஒன்று கூடியிருக்கோம் அப்படின்னு சொல்லி இந்த ஆலயம் வந்து சென்ற பக்தர்களோட அசைக்க முடியாத நம்பிக்கையாக வந்து காணப்படுது. உச்சிஷ்ட கணபதியை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. மூன்று அசுரர்களையும் வதம் செய்த பிறகு எம்பெருமான் நாராயணன் மூன்று தலங்களில் வந்து ஒன்று பின்னாடி ஒன்றா வந்து அமர்ந்திருப்பார். எம்பெருமான் நாராயணன் வந்து இந்த ஆலயங்களில் வந்து அமரணும் அப்படின்னு சொல்லி குபேரன் தேவலோக சிற்பியான விஸ்வகர்மாவை அழைத்து இந்த ஆலயங்களை உருவாக்க சொல்லுவார். தேவலோக சிற்பியான விஸ்வகர்மா இந்த மூணு ஆலயங்களையும் கருடன் போன்ற அமைப்பில் உருவாக்கிடுவார். அதனால தான் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆலயம் இருக்கக்கூடிய பகுதியில் வந்து யாரும் சர்ப்பம் தீண்டி மரணம் அடையிறதில்லை அப்படின்னு சொல்லி ஒரு தனி சிறப்பாக வந்து காணப்படுது. தேவலோக சிற்பியான குபேரன் இந்த ஆலயங்களை வந்து கருடன் போன்ற அமைப்பில் வந்து உருவாக்கி இருக்கிறது ஒரு தனி சிறப்பு. மேலும் இந்த தலத்தில் வழிபாடு செய்யும் பொழுது ராகு பகவான் மற்றும் கேது பகவானால் நமக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான உபாதைகளும் நம்மை விட்டு நீங்கும். ஆலயத்தோட பிரகாரங்களை பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து நாகரோட சிலை வந்து காணப்படுது. இந்த நாகரோட சிலைக்கு நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது ராகு தோஷம் மற்றும் கேது தோஷம் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். மேலும் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது அவங்களோட வாழ்க்கையை வந்து மேன்மை பெறும். விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து வழிபாடு செய்யும் பொழுது அவங்களோட வாழ்க்கையை வந்து மேன்மை பெறும். சுவாதி நட்சத்திரம் மற்றும் பிரதோஷ நாளில் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய வீர நரசிம்மரை நாம் வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய சத்ரு உபாதைகள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும்.
மார்கண்டேய மகரிஷி மற்றும் பராச முனிவர் இருவரும் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்திருக்காங்க. மார்கண்டேய மகரிஷிக்கு இந்த தலத்தில் இருக்கக்கூடிய நரசிம்மர் வந்து காட்சியளித்ததாக வந்து சொல்லப்படுது. பராச முனிவருக்கு நீலமேக பெருமாள் ஆலயத்தில் வந்து காட்சியளிச்சிருப்பார். இந்த மூன்று திவ்ய தேசங்களும் சேர்ந்து ஒரே ஆலயமாக மங்களாசாசனம் செய்யப்பட்டிருக்கிறது ஒரு தனி சிறப்பு. மூன்று ஆலயங்களும் பார்த்தோம் அப்படின்னா ஒன்று பின்னாடி ஒன்றாக வந்து அரை கிலோமீட்டர் தொலைவிலே வந்து காணப்படும். தஞ்சாவூர்லேருந்து வரும்பொழுது இந்த வீர நரசிம்மர் கோயில் தான் முதல்ல வந்து காணப்படும். ஆனால் மங்களாசாசன வரிசையில் வந்து இந்த ஆலயம் வந்து மூன்றாவதாக வந்து காணப்படுது. நம்ம சேனலில் ஏற்கனவே தஞ்சை மாமணி கோயில், மணிக்குன்ற பெருமாள் கோயிலை வந்து தரிசனம் பண்ணியிருக்கோம். மூன்றாவதாக தஞ்சையாளி நகரில் அருள் பாலிக்கக்கூடிய வீர நரசிம்மர் பெருமாள் ஆலயத்தை வந்து இன்றைக்கி நம்ம வந்து தரிசனம் பண்ணிட்டோம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா தஞ்சாவூரில் அருள் பாலிக்கக்கூடிய நீலமேக பெருமாள் கோயில் மற்றும் மணிக்குன்ற பெருமாள் கோயிலை தரிசனம் பண்ணுறதுக்கான லிங்கை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். அதை பயன்படுத்தி நீங்கள் இந்த ஆலயங்களை வந்து எளிதில் அடையலாம். திருமங்கையாழ்வார் இந்த தலத்துக்கு வந்து மங்களாசாசனம் பண்ணியிருக்கார் அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல வந்து திருமங்கையாழ்வாரோட சன்னதி வந்து காணப்படுது. திருமங்கையாழ்வாரை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்த கோயிலுக்கான கூகுள் மேப் லிங்கை கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை பயன்படுத்தி நீங்கள் இந்த ஆலயத்தை வந்து எளிதில் அடையலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.